Welcome to Chithus clips Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான eral biryani. Eral biryani வந்து நல்லா அப்படியே கம்ம கம்மக்கம் வாசனையோட பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். கடல் உணவுகளே வச்சு அதிக டேஸ்ட்டு வந்து எல்லா மீனை விட இந்த இறால் மீனுக்கு தான் ரொம்ப டேஸ்ட் அதிகம். அதுவும் இல்லாமல் உடம்புக்கும் ரொம்ப சத்தும் கூட, கால்சியம் அதிகம் உள்ள மீன் இது இறால் மீன். இறால் பிரியாணியை நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயிலு, ரெண்டு டீஸ்பூன் ரீஃபண்ட் ஆயிலு, ரெண்டு டீஸ்பூன் நெய். எப்போதுமே Biryani செய்யும்போது நெய் மட்டும் தனியாக விடாமல் அதோட கூட ரீஃபண்ட் ஆயிலும் சேர்த்து ஊற்றிக்கிறது நல்லது. இப்போ இதில் நம்ம கிராம்பு, பட்டை, சோம்பு, ஏலக்காய், Biryani இலை, Biryani பூ, கடல் பாசி எல்லாமே இந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாமே அதில் போட்டு நல்லா பொரிய விட்டுடணும். இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கணும். பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி நல்லா இப்படி கையில் இது பண்ணி விட்டோம்னா அந்த ஏடு ஏடாக இருக்கிறதெல்லாம் வந்துடும், தனித்தனியாக இருக்கும். போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து இந்த பிரியாணிக்கு எப்போவுமே வெங்காயம் ரொம்ப அப்படியே வதங்கியிருக்கணும். உங்களுக்கு அப்படி வதங்கலை அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா சாஃப்டாகணும் இந்த அளவுக்கு. இதோட ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு அப்படியே தட்டியும் போடலாம், இல்லை நல்லா பேஸ்ட்டு பண்ணியும் போடலாம். நான் ஒரு டீஸ்பூன் பேஸ்ட்டாக போட்டிருக்கேன், ஒரு டீஸ்பூன் வந்து தட்டி போட்டிருக்கேன். போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடணும் வெங்காயத்தோட. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி புதினா அதையும் சேர்த்து அதோட வதக்கிடணும். ஒரு மூணு பச்சை மிளகாய் இதோட சேர்த்துக்கிறேன். பிரியாணியில் பச்சை மிளகாய் போடும்போது எப்போவுமே கீரல் போட்டு போடக்கூடாது, முழு பச்சை மிளகாயை அப்படியே போட வேண்டியது தான். போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கணும் வெங்காயத்தோடு சேர்ந்து. அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கணும்.
இறா அதிக நேரம் வந்துச்சுன்னா ரொம்ப லப்பர் மாதிரி ஆயிரும். அது கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு தயிர் சேர்த்துக்கிறதுனால. நான் ஒரு அரை கப்பு தயிர் இதில் சேர்த்துக்கிறேன். அதுபோல் இறாவை வந்து க்ளீன் பண்ணும்போதும் நம்ம கொஞ்சம் மோர் ஊற்றி க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம மஞ்சத்தூள் போட்டு ஒரு தடவை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோர் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணோம்னா அந்த இறா அந்த மீன் வாடையே நம்மளுக்கு அடிக்காது. Biryani, தொக்கு, குழம்பு இதெல்லாம் பண்ணோம்னா நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணோம்னா நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும். இப்போ நான் இந்த இறால அரை கிலோ இறா எடுத்தேன். அதை அரை கிலோவும் இந்த மாதிரி தான் நான் கழுவினேன். இப்போ ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் Biryani மசாலா. Biryani மசாலா இல்லைன்னா ஒரு வேளை இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க, அதே டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா அந்த ம ம மிளகாத்தூள், மல்லித்தூள், இந்த மசாலா ஐட்டங்கள்லாம் நான் வந்து நல்லா அந்த எண்ணெயில் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும்.
இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல எறாவை இதோட சேர்த்துக்கலாம். எறா வந்து கொஞ்சம் பெரிய பெரிய எறா தான், ரொம்ப குட்டி எறா இல்லை. அரை கிலோ எறா எடுத்திருக்கேன். இதை எறாவை வந்து உடையாமல் ஒரு சும்மா ரெண்டு மூணு தடவை இப்படி நல்லா திருப்பி விட்டலாம். நம்ம இதில் எல்லாமே மசாலா ஐட்டமும் எல்லாம் போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு. இப்போ நான் போடுற உப்பு வந்து Biryani மொத்தத்துக்கும் நான் இப்போ உப்பு சேர்த்து போடுறேன். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து சொட்டு எலுமிச்சை சாறு விட்டுறேன். கம கமன்னு நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் ரைஸுக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி, அப்புறம் ரெண்டு டம்ளர் ரைஸுக்கு வந்து மூணு டம்ளர் நான் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இறாலாம் பாதி அளவு நல்லா வெந்துருச்சு. நம்ம அரிசியெல்லாம் போட்டு ஒரு விசில் விட்டு பத்து நிமிஷம் இதில் தம்மில் வச்சுருந்தோம்னாவே இறா வந்து நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டு உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கூட உப்பு காரம் பத்தலை அப்படின்னா நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைனாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு தடவை நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை போடணும், பாஸ்மதி ரைஸை போடணும். நம்ம சாப்பாடு செய்கிற எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாம், பாஸ்மதி ரைஸ் தான் போடணுன்னு ஒன்றும் இல்லை. ரைஸ் நல்லா கொட்டிட்டு ஒரு தடவை அதையும் நல்லா கலந்து விட்டுறணும். சும்மா ரைஸ் உடையாமல் சாஃப்டாக இப்படி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா குக்கர் மூடி போட்டு விசில் வந்து ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் உடனே சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் சிம்மிலே இருக்கணும். எட்டு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம். பாருங்கள், இப்போ நான் மூடி போடுறேன். மூடி போட்டு ஒரு விசில் வந்தோன்னா நான் சிம்மில் பத்து நிமிஷம் வச்சு இறக்குறேன். இறக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். சிம்மில் வச்சுருக்கும்போது செம்ம வாசனை அடிக்குது பாருங்கள். இப்போ ட இது ப்ரெஷர்லாம் போயிருச்சு. இப்போ நான் திறக்கிறேன் பாருங்கள். நல்லா ஒரு சூப்பரான சுவையான eral biryani ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிடும்போது eral biryani பக்கா டேஸ்ட்டில் இருந்தது. எறா வந்து அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருந்தது. நான் அதை அப்படி உங்களுக்கு நான் அமுத்தி காட்டாமல் விட்டுட்டேன். eral biryani உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க தயவுசெய்து. மற்றும் ஒரு சுவையான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.